Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்பவே பயனுள்ள பதிவு தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முட்டி வலி, குதிங்கால் வலி, இடுப்பு வலி இந்த மாதிரி வலிகள் இருக்கும். இதுக்காக நம்ம டேப்லெட்டு, ஆயின்மெண்ட் இந்த மாதிரிலாம் வாங்கி போட்டுக்குவோம். அந்த மாதிரி இல்லாமல் அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டிங்க செஞ்ச வைத்தியத்தை தாங்க இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். குதிங்கால் வலி வந்து உடனே வந்து உங்களுக்கு ரிலீஃப் ஆகுங்க. இது 100% சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவுக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா இதுதாங்க எருக்கன் இலைங்க. ஊதா கலரில் பூ பூத்துருக்கு பாருங்க. இதுதாங்க எருக்கன் செடின்னு சொல்லுவாங்க. இதில் உள்ள இலைகளை வச்சு தான் நம்ம இன்றைக்கி குதிங்கால் வலி, கால் வலி, முட்டு வலி எல்லாத்தையுமே வந்து நீக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு செங்கல் எடுத்துக்கோங்க. அந்த செங்கலை வந்து இது மேலே வச்சுருங்க. ஸ்டவ் மேலே வச்சு செங்கலை நல்லா ஹீட் பண்ணிக்கணுங்க. மேலே வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஹீட் தெரியாது, அடிப்பக்கம் மட்டும் தான் நல்லா ஹீட் ஆகும். அதனால் ஒரு 5 நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை ஹீட் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ரொம்பவே கவனமாக துணியை வச்சு இந்த கல்லை வந்து தூக்கிக்கணுங்க. நல்லா கொஞ்சம் திக்கான துணியாக பார்த்து தூக்குங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளுக்கு கை சுடாது. ஏன்னா கல் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும் அடிப்பாகத்தில். அதனால் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரு இடத்துல வச்சிடலாம். வச்சுட்டு இதோட பின் பக்கம், அதாவது நம்ம ஹீட் பண்ணோம்ல அந்த பக்கத்தை வந்து திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ வந்து மேல் பக்கத்தில் இருக்குது, நான் அடிப்பக்கத்துக்கு திருப்பி போட்டுக்கிறேன். அதாவது ஹீட்டான பக்கத்துக்கு நம்ம திருப்பி போட்டுக்கணும். இப்போ இதில் எருக்கன் இலைகளை ஒரு 5 இலைகளை இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாங்க. வைக்கும் போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வைங்க, செங்கல்ல கைப்படாமல் இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து செங்கல் வந்து மறைக்கிற அளவுக்கு இந்த இலைகளை வச்சு விட்டுடலாம். இப்போ இது வந்து ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டுங்க. இந்த செங்கலோட சூடு வந்து அந்த இலைகளில் ஏற ஆரம்பிக்குங்க. அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ அதுக்குள்ளே வந்து நமக்கு எங்கெங்கெல்லாம் வந்து வலி இருக்கோ குதிங்காலில் அந்த பக்கத்துலலாம் வேப்ப எண்ணெய் இருக்குது பாருங்க, அதை வந்து இந்த மாதிரி எல்லா பக்கமும் தடவிட்டுக்கலாங்க. சில பேருக்கு அந்த பாதம் ஃபுல்லாகவுமே வலிக்கும், சில பேருக்கு இந்த குதிங்கால் மட்டும் வலிக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு எங்கே வலி இருக்கோ அந்த இடங்களை வேப்பெண்ணெயை தடவிட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இலை வந்து நல்லா சூடாயிருங்க. அப்போ வந்து இந்த மாதிரி கால்களை வந்து எங்கெல்லாம் வலிக்குதோ அங்கே வந்து இந்த மாதிரி வச்சு வச்சு எடுக்கணுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா செங்கல்ல கால் பற்றக்கூடாதுங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து வச்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குதிங்காலில் வலி அதிகமாக இருக்கிற பட்சத்தில் இது வந்து ஒரு சூடாகவே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு நல்லாவே வலி கேட்கும். இப்படி குதிங்காலெல்லாம் வலி இல்லாமல் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா நான் வைக்கவே முடியாதுங்க. அந்த அளவுக்கு அந்த இலை வந்து ரொம்பவே ஹீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தாலே போதுங்க. உங்களுக்கு சூப்பராக வந்து உடனே உங்களுக்கு குதிங்கால் வலி ரிமூவ் ஆகிருங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அடுத்து இந்த செங்கல் மேலே உள்ள அந்த இலைகளை வந்து நம்ம எடுத்துடலாங்க. இதை வச்சு ஒரு ஆயில் ரெடி பண்ண போகிறோம். இந்த ஆயிலை நீங்கள் குதிங்கால் வலி மட்டும் இல்லாமல் இடுப்பு வலி, மூட்டு வலி, கால் வலி இந்த மாதிரி வலிகளுக்கு நீங்கள் அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலி வந்து உடனே குறையுங்க. இந்த ஆயில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வேப்பெண்ணெய் வந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இது கூட வந்து நம்ம அந்த எடுத்து வச்சிருந்த பாருங்கள் இலைகள், அதுலேருந்து ஒரு 3 இலை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் இதை வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வந்துருங்க. அந்த அளவுக்கு நம்ம இந்த எண்ணெயை காய்ச்சி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 மினிட்ஸ்லேயே வந்து லைட்டாக வந்து புகை வர ஆரம்பிக்குங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிக்கலாம். இதை இறக்கிட்டு நல்லா வந்து ஆற விட்டுருங்க. அதாவது ரொம்ப ஆற விட வேணாம், ஒரு வெது வெதுப்பான சூட்டில் ஆற விட்டால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்குங்க. இப்போ இதை வச்சு நம்ம எப்படி ஒத்தடம் கொடுக்குறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம அந்த வருத்தம் பாருங்கள் இலைகள், அந்த இலைகளை மட்டும் நம்ம அந்த காட்டன் துணியில் வச்சு ஒரு மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கலாங்க. கட்டிக்கிட்டு இதை வந்து நம்ம வலியுள்ள இடங்களுக்கு வந்து அந்த எண்ணெய் இருக்குது பாருங்கள், வெது வெதுப்பான எண்ணெய், அதை தொட்டு தொட்டு நம்ம வந்து ஒத்தடம் கொடுக்கணுங்க. இதை உங்கள் மூட்டில், கால்களில், இடுப்பு பகுதிகளில், அதுக்கப்புறம் குதிங்காலில், இது மாதிரி எங்கெங்கெல்லாம் வலி இருக்கோ அந்த இடங்களுக்கு இந்த மாதிரி வெது வெதுப்பான ஆயிலை வந்து நம்ம தொட்டு ஒத்தடம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வலி வந்து உடனே வந்து குறைய ஆரம்பிக்குங்க. இந்த ஆயிலை நீங்கள் ஒரு டைம் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு வலிக்கும் போதெல்லாம் அந்த ஆயிலை கொஞ்சமாக வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து சூடு பண்ணிவிட்டு வெது வெதுப்பாக இருக்கும்போது இந்த மாதிரி தொட்டு ஒத்தடம் கொடுக்கலாங்க. இது நல்ல ஒரு பலன் அளிக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து குதிங்கால் வலிக்கு இன்னொரு மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். பாத்திரத்தில் வந்து இந்த அளவுக்கு தண்ணி வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து 2 எருக்க இலைகளை இந்த மாதிரி பிச்சு போட்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா கொதிக்கணுங்க. கொதிச்சோன்னே பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியோட கலரே வந்து க்ரீன் கலர் ஆயிருங்க. அந்த அளவுக்கு இதோட எசன்ஸ் எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கிரும். இப்போ நல்லா கொதிச்சோன்னே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பெரிய பாத்திரம் இந்த மாதிரி பிளாஸ்டிக் பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக வந்து நார்மல் வாட்டர் வச்சுருக்கேன். இப்போ இதோட வந்து நம்ம கொதிக்க வச்சோம் பாருங்கள் அந்த இலையோட தண்ணி, அதை வந்து அப்படியே சேர்த்துக்கணுங்க. அதாவது அந்த இலைகளோடைய அந்த தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம பாதங்களை வந்து அப்படியே வச்சிடலாங்க. ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம வச்சிருக்கும் போது பார்த்தீங்கன்னா குதிங்கால் வலி வந்து இருந்த இடமே தெரியாமல் ஓடி போயிருங்க. இதுவுமே சூப்பரான ஒரு மெத்தடுங்க, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அந்த எருக்கன் செடியில் பால் மாதிரி வருங்க. அதை வந்து நம்ம முள் குத்துன இடத்துல வச்சோம்னா அந்த முள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். அதனால வந்து சீல் பிடிக்காம அது வந்து கிளியர் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. நான் தெரியாமல் உங்ககிட்ட சொல்லக்கூடாது. நீங்கள் அது மாதிரி ஏதாவது அந்த காலத்தெல்லாம் செய்வாங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஏதாவது அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட் வந்து சொல்லுங்கள், நானும் வந்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் நம்ம பாட்டி தாத்தாலாம் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதுக்கு வந்து அவங்களோட போன் ஸ்ட்ரென்த்து தாங்க காரணம். ஆனால் வந்து நம்ம இப்போ வந்து குனிஞ்சிட்டு நிமிர்ந்தாலே நமக்கு இடுப்பு பிடிச்சிக்குதுங்க. அந்த அளவுக்கு நம்மளோட உடம்பு இப்போ இருக்குது. இதுக்கு வந்து நமக்கு தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா கால்சியம் தான். முக்கியமாக கால்சியம் வந்து நம்ம பாலில் மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் பாலை விட அதிகமான கால்சியம் வந்து இன்னும் நிறைய பொருட்கள்ல இருக்குங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா கேழ்வரகுங்க. இந்த கேழ்வரகு ராகியில் வந்து அதிக அளவு பாலை விட கால்சியம் இருக்குங்க. அதே போல் இன்னொரு ஃபுட் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரைங்க. முருங்கைக்கீரையில் எக்கச்சக்கமான விட்டமின் சத்து இருக்குது. அதனால நம்ம சத்தான உணவை ஃபுட்டில் சேர்த்துக்கும் போது நமக்கு எந்த ஒரு நோயுமே வராதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் கை கால் வலி, மூட்டு வலி இதுவுமே வந்து நமக்கு வரவே வராதுங்க. கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து வீக் ஆகாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.